ஒரு அமைப்பை, ஒரு கட்சியை, ஒரு இயக்கத்தை தொடங்குவதே கடினமான ஒன்று. தொடங்கிய இயக்கத்தை தொடர்ந்து நடத்துவது என்பது அதைவிட கடினமான ஒன்று. இந்த இயக்கத்தை குறிப்பாக நம்முடைய தமிழக மக்கள் முன்னேற்ற கழகத்தை அதனுடைய மதிப்புமிகு தலைவர் திரு john pandian அவர்கள் 25 ஆண்டு காலமாக இயக்கத்தை உயிரோட்டமாக நடத்தி கொண்டிருக்கின்றார்கள் என்றால் அதுதான் இந்த மாநாட்டுடைய வெற்றியினுடைய அடித்தளம். 25 ஆண்டுகள் அவர்கள் ஆற்றிய உயர்பணிக்கு இன்றைக்கு இந்த மாநாடு தமிழகம் அவர்களுக்கு, அவர்களது தலைமைக்கு அங்கீகாரம் தருகிறது என்பதை இந்த நேரத்திலே நான் பெருமையோடு குறிப்பிட விரும்புகிறேன். நண்பர்களே, உண்மையிலேயே 25 ஆண்டு காலம் ஒரு இயக்கத்தை நடத்துவது சாதாரணமான பணி அல்ல, அது ஒரு சாதனை பணி. அந்த சாதனை மனிதராக இங்கே உங்களது தலைவர் john pandian அவர்கள் இங்கே அமர்ந்திருக்கிறார்கள்.